அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். கயிறு பொருத்தம். பொதுவாக திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கும் பொழுது நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஆணுக்கு ராகு கேது ஒன்று ஏழு ரெண்டு எட்டு ராகு கேது, அஞ்சு பன்னெண்டு ராகு கேது தோஷம் இருக்கா, ரெண்டு பேர்த்துக்கு ராகு கேது தோஷம் இருக்கா, அதாவது தார தோஷம் மங்கள தோஷம் இருக்கா. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய், ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருக்கா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புத்திர தோஷம், புத்திரஸ்தானம் ரெண்டு பேர்த்துக்கும் எப்படி இருக்குது, ரெண்டு பேர்த்தோடைய ஆயுள் எப்படி இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கவனிப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தசவித பொருத்தம், அதாவது பார்த்தீங்கன்னா தின பொருத்தம், கண பொருத்தம், ராசி ரஜி பொருத்தம் அப்படின்னு சொல்லி இதில் ஒரு பன்னெண்டு பொருத்தம் பார்ப்போம். இதில் ரஜி பொருத்தம், க அதாவது கயிறு பொருத்தம், மாங்கல்ய பொருத்தம், சரடு பொருத்தம்னு சொல்லக்கூடிய இந்த கயிறு பொருத்தம், ரஜி பொருத்தம்ங்கிறது முக்கியமான பொருத்தம். இந்த தசவித பொருத்தத்திலேயே முக்கியமான பொருத்தம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்க்கக்கூடிய பொருத்தம் வந்து இந்த கயிறு பொருத்தம் தான். இப்போ இந்த கயிறு பொருத்தம் ஏன் இவ்வளோ முக்கியம், அந்த கயிறு பொருத்தத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் கவனிக்கணும், இதெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnaduraiயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கயிறு இப்போ மொத்தம் சிரசு கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. சிரசுல கயிறு இருக்கும், கழுத்து கயிறு, தொப்புள் கயிறு, தொடை, பாதம் இப்படின்னு கயிறு பொருத்தங்கள் இருக்குது. இப்போ இது எந்தெந்த நட்சத்திரம் எந்தெந்த இடத்துல கயிறு வருது, அது அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரம் அஸ்வதி, மகம், மூலம், இந்த மூன்று நட்சத்திரமும் பாதத்தில் கயிறு வரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது ஆரோகணம், அதாவது ஏறு பாதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இதுவும் பாதத்தில் தான் கயிறு வரும். ஆனால் இது இறங்கு பாதம் அப்படின்னு வரும். இப்போ இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல கயிறு வருது. அதாவது அஸ்வதி மகம் மூலமும் இப்போ அஸ்வதி நட்சத்திரக்காரவங்க ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு சேர்க்கும் பொழுது கயிறு பொருத்தம் வராது, ரஜ்ஜி தட்டும், அதாவது பாத கயிறு ரெண்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அசுவதி நட்சத்திரம் ஏறு பாதம், ஆயில்ய நட்சத்திரம் இறங்கு பாதம், ஆரோகணம் அவரோகணம் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பாத கயிறு வந்து பாத கயிறுடைய பலன் பார்த்தீங்கன்னா தேசாந்திரம் போவான், அடிக்கடி பிரிஞ்சிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க மனைவி வீட்டில் இருப்பாங்க, அவங்க வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, இல்லை வெளியூர் போய் சம்பாதிக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த பாத கயிறு வந்து பிரச்சனை கிடையாது. ஏன்னா அடிக்கடி பிரிஞ்சிருக்கக்கூடிய நிலைமை வந்தால் பாத கயிறு வந்து சேர்க்கலாம், தப்பு கிடையாது. அதையும் ஆரோகணம் அவரோகணம் வந்தால் தப்பு கிடையாது. அதாவது அசுவதி மகம் மூலம், இதுக்கு இந்த ஆயில நட்சத்திரம், கேட்டை, ரேவதி, இந்த ஆரோகணம் அவரோகணம் இது இறங்கு பாதம், அது கேதுவோட நட்சத்திரம் அசுவதி மக மகம் மூலம் வந்து ஏறு பாதம். அப்போ ஏறு பாதத்துக்கு இறங்கு பாதம் சேர்க்கலாம். க பாத பாத கயிறை பற்றி பெருசாக பிரச்சனை கிடையாது, ஏறு பாதம் இறங்கு பாதம் சேர்க்கலாம். ஆனாலும் இந்த ஒரே பாதம்ங்கும்போது கொஞ்சம் யோசிக்கணும். அடிக்கடி இவங்க கூடிய பிரியக்கூடிய சூழ்நிலை இருக்கா, கிரக நிலைகள் ஏதாவது கேது திசையோ, அதாவது ஏழாம் இடத்து திசையோ எட்டாம் இடத்து திசையோ ஏழு எட்டு பாதிக்கப்பட்டு கேது திசையோ ராகு கேது திசை முக்கியமாக அந்த மாங்கல்ய திருமண வாழ்க்கை பாதிக்க அமைப்புல, அதாவது ரெண்டாம் இடத்துலையோ பா அப்படியாப்பட்ட ஏதாவது திசைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பாத கயிறு ஒரே, அதாவது ஏ ஏறு பாதம்னா ஏறு பாதம், அசுவதி நட்சத்திரத்துக்கு மூல நட்சத்திரம் சேர்க்கறது, இல்லைன்னா ஆயில நட்சத்திரத்துக்கு ரேவதி நட்சத்திரத்தை சேர்க்கறது, இப்படி வரக்கூடாது. இப்போ பாத கயிறுல ஆரோகணம் அவரோகணம் சேர்க்கலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த தசாபுத்திகளையும் கவனிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொடையில கயிறு, அதாவது சுக்கிரனோட நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம், இது பார்த்தீங்கன்னா ஏறு தொடை, தொடையில கயிறு வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனியோட நட்சத்திரம் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, இது மூணும் இறங்கு தொடை. அதாவது தொடையில ரெண்டு, இந்த ஆறு நட்சத்திரமுமே தொடையில கயிறு வரும். அதில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம் வந்து ஏறு தொடை, சனியோட நட்சத்திரம் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி பார்த்தீங்கன்னா இறங்கு தொடை. இந்த தொடையில கயிறு வரதுடைய பலன், ரெண்டு பேர்த்துக்கும் தொடையில கயிறு வந்தால் என்ன பலன் அப்படின்னா செல்வ நாசம். இவங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலுமே அந்த பணத்தை சேமிக்க முடியாத சூழ்நிலையாக விரயம் ஆகிட்டே இருக்கும். அதான் அதோடைய பலன். இதுவும் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ம பெருசாக யாருக்கும் எந்த பாதிப்பையும் செய்யவும் செய்யாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏறு தொடையை இறங்கு தொடையோடு சேர்க்கலாம். அதாவது பரணி, பூரம், பூராடத்தோட இந்த பூசம், அனுஷம், உத்திரட்டாதியை சேர்க்கலாம். ஆனால் செல்வம் சம்பந்தமாக அவர்களுடைய தனஸ்தானம் எப்படி இருக்குது ஜாதகத்தில், அதே போல் குரு தனக்காரகன் குரு எப்படி இருக்கார், இவங்க ரெண்டு பேரும் வலுவாக இருக்கும் பட்சத்தில் இது சேர்க்கலாம், தப்பு கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆனால் ஒரே தொடைய தொடையில் இப்போ சனியோட நட்சத்திரம் பூசம் உத்திரட்டாதி அப்போ கவனிக்கணும் ரொம்பவும். அதே போல் பரணி பூராடம் அல்லது பரணி பூரம் இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்பவும் கவனிக்கணும். ஒரே தொ ஏறு தொடை மட்டுமே வருது, இல்லை இறங்கு தொடை மட்டுமே வருது அப்படின்னாலும் கொஞ்சம் யோசிக்கணும். அவங்க குலதெய்வத்தை கேட்கறது நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொப்புள்ள கயிறு வரும். அதாவது தொப்புள்ள கயிறு அப்படின்னா சூரியனோட நட்சத்திரம் கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் ஏறு வயிறு. அதே போல் பார்த்தீங்கன்னா இறங்கு வயிறு அப்படின்னு குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த மூன்று நட்சத்திரங்களும். இப்போ இந்த தொப்புள்ள கயிறு வர்றதுல கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன் அப்படின்னா தொப்புள் கயிறு ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே இடத்துல வருது அப்படின்னா புத்திர நாசம், குழந்தை பிறப்புல பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், நம்மளுடைய ஜாதகத்தில் ரெண்டு பேர்த்து ஜாதகத்தினுடைய ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் எப்படி இருக்குது, அதே போல் பார்த்தீங்கன்னா புத்திர கிரகம் குரு எப்படி இருக்கார், புத்திரகாரகன் குரு நீச்சமாயிட்டு அஞ்சாம் இடத்து அதிபதியும் ஆறு எட்டு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தா கண்டிப்பாக ரெண்டு பேர்த்துக்குமே கயிறு தொப்புள்ள கயிறு வருது, அப்போ புத்திர நாசம் இங்கே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. அங்கே வலுவாக குரு உச்சமாகி அஞ்சாம் இடம் வலுவாக இருக்குது அப்படின்னா தாராளமாக சேர்க்கலாம். ஆனாலும் புத்திர இந்த கயிறு பொருத்தம் தொப்புள்ள வர்ற கயிறு வந்து ஏறுக்கு ஏறு வயிறாக இருந்தாலும் சரி, இறங்கு வயிறாக இருந்தாலும் சரி, இது புத்திரஸ்தானத்தை அனுசரித்து புத்திரகாரகனாய குருவை அனுசரித்து தான் சேர்க்கணும். இல்லைன்னா குழந்தை சம்பந்தமாக பிரச்சனை வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கழுத்து கயிறு, ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், சந்திரனோட நட்சத்திரம் மூணும் ஏறு கழுத்து. இறங்கு கழுத்து ராகுவுடைய நட்சத்திரம் திருவாதிரை, சதயம், அதே போல் பார்த்தீங்கன்னா சுவாதி, இந்த மூன்று நட்சத்திரமும் இறங்கு கழுத்து. இது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அது அதை விட அதிகமாகவே சிரத்தை எடுக்கணும். ஏன் அப்படின்னா ஸ்திரீ நாசம், அதாவது பார்த்தீங்கன்னா மனைவியுடைய, அதாவது திருமணத்தில் ரெண்டு பேரும் பொருத்தம் போடும்போது மனைவியுடைய ஆயுள் ஸ்தானம் எட்டாம் இடம் எப்படி இருக்குது, மனைவிக்கு ஏதாவது கண்டங்கள் கொடுக்கக்கூடிய தசாபுத்தி இருக்கா, கண்டங்களை கொடுக்கக்கூடிய, அதாவது எட்டாம் இடம் சனி எப்படி வலுவாக இருக்கா, ஆயுள் ஸ்தானம் வலுவாக இருக்கான்னு பார்த்து தான் சேர்க்கணும். இல்லைன்னா அவர்களுடைய ஆயுளுக்கு தோஷத்தை ஏற்படுத்தும். கழுத்து கயிறு ஸ்திரீநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கண்டிப்பாக கழுத்து கயிறு சேர்ப்பது நன்மை இல்லை. அது ஏ ஏறு கழுத்தாக இருந்தாலும் சரி, இறங்கு கழுத்தாக இருந்தாலும் சரி. ரோஹிணி, அஸ்தம், திருவோணத்தரும் அதே இந்த ஆறு நட்சத்திரத்துக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்று, அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம், ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் சேர்ப்பது சிறப்பு இல்லை. அப்படி ஏறு கழுத்து இறங்கு கழுத்தாக இருந்து குலதெய்வத்துடைய அருள் இருந்தால் சேர்க்கலாம். ஆனால் ஒரே கழுத்தில் இப்போ திருவாதிரைக்கு சதயமோ ரோஹிணிக்கு திருவோணமோ இப்படி சேர்க்கக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்தது சிரசு, தலையில் கயிறு அப்படின்னு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம் தான். செவ்வாயோட நட்சத்திரம் என்ன? மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரமும் சிரசில் கயிறு வரும். இந்த நட்சத்திர இந்த கயிறுடைய பலன் என்ன? புருஷ நாசம், கணவருடைய ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கணும். இப்போ வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அவிட்ட நட்சத்திரத்தை சேர்க்கணும் அப்படின்னா ரெண்டுமே சிரசில் கயிறு வருது. அப்போ என்ன ஆகும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய கணவனுடைய ஆயுள் ஸ்தானம் எட்டாம் இடம் எப்படி இருக்குது, சனி எப்படி இருக்குது, அதை கவனிக்கணும். ஆனாலும் சிரசு கயிறு சேர்ப்பது நன்மை இல்லை. அப்போ மூணு நட்சத்திரம் தானே, சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரத்துக்குள்ள ஒருவுக்கு ஒரு நட்சத்திரம் சேர்ப்பது புருஷ நாசம், சிரசில் கயிறு, தலையில் கயிறு வர்றதுனால ரஜி பொருத்தம் தட்டும். அப்போ அந்த கயிறு பொருத்தத்தை இந்த இந்த விஷயங்கள்லாம் கவனித்து தான் சேர்க்கணும். கயிறு பொருத்தம் இல்லாமல் வேறு எந்த பொருத்தம் இருந்தாலும் க இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்பவும் கவனிக்கணும். அதாவது இப்போ வந்து புத்தர கயிறு வந்து தொப்புள்ள வருதா, குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குது, கழுத்தில் வருதா மனைவியோட ஆயுள் எப்படி இருக்குது, சிரசில் வருதா கணவனுடைய ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குது, அது சம்மந்தமாக ஏதாவது தசாபுத்தி வருதா, இதெல்லாம் கவனித்து தான் ரஜி பொருத்தத்தை சேர்க்கணும் ஒழிய பாக்கி இப்போ ரஜி பொருத்தம் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்லாம் சேர்க்கக்கூடாது. இந்த இந்த விஷயங்கள்லாம் கவனிக்கணும். இப்போ செல்வநாசமும், அதாவது தொடையில் கயிறு, பாத பாதத்தில் கயிறு கூட யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. செல்வநாசம் இப்போ தேசாந்திரம் பிரிஞ்சிருந்து மறுபடியும் சேர போகிறாங்க பாத கயிறு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கூட பெருசாக இது தேவையில்லை. ஆனால் தொப்புள்ள கயிறும் கழுத்தில் கயிறும் சரசில் கயிறும் கண்டிப்பாக கவனிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.